ஆக்சுவலா என்ன ஒருத்தவங்க வேணான்னு சொல்லிட்டா அவங்கள தேடி போற கேரக்டர் நான் கிடையாது. உன் ஃப்ரெண்ட்ஷிப் வெங்காயத்தெல்லாம் உன் மனசுலயே வச்சுக்கோ சொன்னீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி மோசமான பர்சன்லாம் நான் கிடையாது. உங்ககிட்ட இந்த மணியும் பேசலன்னா கூட பரவாயில்ல, ஆனா என்னை பத்தி அவங்க நினைச்சிருக்க ஒப்பீனியன் வந்து தப்பா இருக்கு.
தப்பு. Friendship Breakup பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இவங்க நம்ம கிட்ட தான் பேசணும், நம்ம தான் அவங்களுக்கு ப்ரியாரிட்டியா இருக்கணும், நம்ம தான் அவங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கணும், பொசிஷனஸா இருக்கிறது நம்மளுக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுக்கணும், நம்ம கிட்ட தான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு இதுல பாசத்துல அந்த பர்சனுக்கு வந்து அது டார்ச்சரா தெரியும். என்ன இவங்க நம்மளுக்கு ஆர்டர் போடுறாங்க, என்ன இவங்க இவங்க கிட்ட பேசாத சொல்றாங்க, அப்ப இவங்களோட ரிலேஷன்ஷிப்பை நம்ம கட் பண்ணிக்கணும்னு அவங்க ஒரு இது. அவங்களும் அந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா அது ப்ராப்ளமே வராது. ஆனா அவங்க அந்த மாதிரி இல்லாம அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும்னு நினைச்சிட்டு இது பண்ணுவாங்களே. ஸோ நம்ம வந்து அவங்களுக்கு ஆர்டர் போடுற மாதிரி, ஆனா அது பாசம்னு அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. நான் அந்த மாதிரி பர்சன், அதனால ஏன்னா நான் அந்த மாதிரி பண்ணி தான் இப்போ எனக்கு என் ஃப்ரெண்டு என்னை விட்டு போயிட்டாங்க.
ஓகே, உங்க ஃப்ரெண்டு உங்களை விட்டுட்டு போனாங்கன்னு சொன்னீங்களே ஒரு பொசசிவ்னால. இப்போ ஒருவேளை இந்த ஃப்ரெண்டு வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோல உங்க ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஆக்சுவலா நான் பண்ண வேலைனாலதான் அவங்க போனாங்க.
ஓகே,
ஆக்சுவலா நான் உங்க மேல வச்சிருக்க பாசத்தினாலதான் கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்து உங்ககிட்ட பேச ட்ரை பண்ணேன். நீங்க மெசேஜ் பண்ணாத சொல்லியும் நான் அப்பதான் உங்ககிட்ட மெசேஜ் பண்ணேன். ஆக்சுவலா என்ன ஒருத்தவங்க வேணான்னு சொல்லிட்டா அவங்கள தேடி போற கேரக்டர் நான் கிடையாது. ஆனா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சனாலதான் ஓகே உங்க கூட லைஃப் லாங் நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். உங்களை வந்து மீட் பண்ணவும் வந்தேன். அது உங்களுக்கு பிடிக்கலன்றது எனக்கு தெரியாது. சாரி, நான் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன். உன் ஃப்ரெண்ட்ஷிப் வெங்காயத்தெல்லாம் உன் மனசுலயே வச்சுக்கோ சொன்னீங்க. அந்த வெங்காயத்தை நான் என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறேன். இனி உங்க லைஃப்ல நான் வரமாட்டேன். ஆனா எப்பயுமே உங்களுக்கு நல்ல வெல்விஷரா நீங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். என்னைக்கும் வந்து எப்படி சொல்றது, நீங்க நினைக்கிற மாதிரி மோசமான பர்சன்லாம் நான் கிடையாது. எனக்கு என்ன ஒருத்தவங்க வேணான்ட்டாங்கன்னா நானும் அவங்க வேணான்னு சொல்லிட்டு போற பர்சன் தான். ஆனா உங்களை தேடி வந்தேன்னா உங்ககிட்ட இந்த மணியும், ஐயோ
விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க, விடுங்க. சரி விடுங்க.
ஓகே ஓகே, உங்ககிட்ட இந்த மணியும் இல்ல இவ்வளவு மோசமான பொண்ணும் நான் கிடையாது.
இப்போ ஓகே விடுங்க. அதாவது ஆக்சுவலி உங்க ஃப்ரெண்டு வந்து உங்களை மிஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதானே. நீங்க ஆக்சுவலி மிஸ் பண்ணல, உங்க ஃப்ரெண்டு தான் உங்களை மிஸ் பண்ணிட்டாங்க.
அவ்வளவுதான்.
சரி ஓகே, உங்க ஃப்ரெண்டோட பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் சொல்லுங்க.
J.
Okay okay, excuse me J, நீங்க வந்து ஆக்சுவலி காஞ்சனா வந்து மிஸ் பண்ணிட்டீங்க. சீரியஸ்லி நான் பேசுன வரைக்கும் அவங்க உண்மையிலே ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து காஞ்சனா கூட பேசுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமா வந்து நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? காஞ்சனா ஃபீல் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இதை பார்த்துக்கிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்டு ஜே வந்து கண்டிப்பா உங்ககிட்ட பேசுவாங்க, சரிங்களா?
இல்ல
உங்க ஃப்ரெண்ட்ஷிப் ட்ரூவா இருக்கனால தான் உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துருச்சு. ஸோ அதனால கண்டிப்பா உங்க ஜே வந்து உங்களை மீட் பண்ணுவாங்க, பேசுவாங்க. ஓகேவா?
அவங்க பேசலன்னா கூட பரவாயில்ல, ஆனா என்னை பத்தி அவங்க நினைச்சிருக்க ஒப்பீனியன் வந்து தப்பா இருக்கு.
தப்பு தப்பு.
ஆக்சுவலா அவங்கள விட்டு போக கூடாது.
ம்
நான் அவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டா லைஃப் லாங் இருக்கணும்னு நினைச்சேன். அதனால மட்டும்தான் அவங்கள தேடி போனேன்.
ம்
அதை வந்து அவங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க.
புரிஞ்சுக்கிட்டாங்க. இல்லை புரிஞ்சுப்பாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? இப்போ 2024ல வந்து இப்போ நிறைய பிரேக்கப் ஆயிருக்கும், சரிங்களா?
ஆ. ஆ.
என்ன ரீசனுக்காண்டி பிரேக்கப் ஆயிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன ரீசனுக்காக? ஒண்ணு அவங்க வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட இருந்திருப்பாங்க. இந்த பையன் வந்து நம்ம சொல்றதை கேட்கணும், இந்த பொண்ணு நம்ம சொல்றதை கேட்கணும், நம்ம கூப்பிட்டோன்னே இவங்க வரணும், மெசேஜ் பண்ணணும், கால் வந்து வெயிட்டிங் கால்ல போகக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட இருந்திருப்பாங்க.
ம் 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 ம்
இல்ல இந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்கு மணி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு அந்த பையன் வசதி இல்லாம இருக்கலாம்.
ம்
இல்ல இந்த பொண்ணு அவனுக்கு வந்து புது ஆள் கிடைச்சிக்கலாம், இல்ல இவங்களுக்கு புது ஆள் கிடைச்சிக்கலாம், இல்ல அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து அவங்க வீட்டுல மாட்டிருக்கலாம். ஸோ அதனாலலாம் நிறைய பிரேக்கப் ஆகுது.
ம்
மோஸ்ட்லி வந்து பிரேக்கப் ஆகுறது வந்து பாத்தீங்கன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றத வந்து இவங்க வந்து இது பண்ணாம இது பண்றதும் டவுட்னாலேயும் தான் நிறைய இது பிரேக்கப் ஆகுது.
பிரேக்கப் ஆகுது. இப்போ வந்து ஜென்ரலா வந்து பசங்க அதிகமா பிரேக்கப் பண்றாங்களா இல்ல பொண்ணுங்க அதிகமா பிரேக்கப் பண்ணுதுங்களா?
ஐயோ இதுதான் எனக்கு தெரியல. மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம பாக்குறத வச்சுன்னா பொண்ணுங்க தான். பொசிஷனஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கலாம். ஆனா அது வந்து ஒரு லிமிட்டோட இருக்கணும்.
ம்
அதை நம்ம லிமிட் நம்ம கையை தாண்டி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு அது எப்படி சொல்றதுன்னா பட்டர்ஃப்ளை மாதிரி, அது இறுக்கி புடிச்சா செத்துரும், லூசா விட்டா பறந்துரும்.
ம் ஓகே.
அந்த மாதிரி தான்.
அப்ப எப்படிதான் பிடிக்கணும்?
அதான் அது ஒரு லிமிட்டோட இருந்துக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கணும். அதே சமயம் என்னதான் இதுவும் இருந்தாலும் அதே சமயம் ஓகே அந்த டைம் வந்து நம்ம திட்டிட்டோம், அடுத்த செகண்டே வந்து போய் பேசுற மாதிரி இருக்கணும்.
ம்
அதே வச்சுட்டு மனசுல வச்சு இது பண்ணி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இருக்கலாம். ஒரு அது ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி, லவ்வா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லயும் நம்மளுக்கு ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும். இப்போ ஒர்க் பண்ற இடத்துலயே நம்ம ஆஃபீஸ் மேட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட தான் ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க. இப்போ சப்போஸ் ஒரு நாள் வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு ஏதோ சின்ன சொன்னா அவங்க வேற யாரு கூட பேசினா நம்மளுக்கே வரும். அதுக்குன்னு அது லவ்னும் சொல்ல முடியாது, அது ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்னும் சொல்ல முடியாது. ஆனா அதுவே நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரிதான் ஒரு கடைக்காரங்கிட்ட போயிட்டு நம்ம 10 ரூபாய் கொடுத்து ஒரு பொருள் வாங்குறோம், இன்னொருத்தவங்களுக்கு தான் அவன் 8 ரூபாய் கொடுக்கும். அடப்பாவி, அதுலயே நமக்கு ஒரு பொசசிவ்னஸ் வரும். ஏ நான் 10 ரூபாய் கொடுத்து வாங்கினேன், நீ என்ன அந்த மாதிரிதான். எதுவா இருந்தா எல்லாத்துலயுமே ஒரு பொசசிவ்னஸ். ஆனா அது லிமிட்டை தாண்டி போக கூடாது.
கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க உங்களுக்கு?
நானும் என் சிஸ்டர்
சிஸ்டர். ஓகே. அம்மா அப்பா ஊர்ல இங்கே தானா? ஓகே.
இங்கதான் இருக்காங்க.
உங்க அம்மாவோ இல்ல அப்பா மேலேயோ நீங்க பாசம் அதிகமா வச்சிருப்பீங்க, உங்க சிஸ்டர் வச்சிருப்பாங்களா?
நாங்க 2 பேருமே அதிகமா வச்சிருப்போம்.
சரி, அம்மா யார் மேல பாசமா இருப்பாங்க?
அம்மா வந்து என் மேல, அப்பா வந்து சிஸ்டர் மேல.
ஓகே. இப்போ அம்மா வந்து உங்க மேல பாசமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிஸ்டருக்கு பொசசிவா இருக்கா?
நிறைய டைம் ஆயிருக்கு.
ஓகே. அதனால ஏதாவது பிரச்சனை இருக்கா? சண்டை ரெண்டு பேரும்?
சும்மா சண்டை போட்டுப்போம். உனக்கு என்னதான் இருந்தாலும் உன் பெரிய பொண்ணு தானே பிடிக்கும். எங்க அப்பா கிட்ட நான் இது பண்ணுவேன், நீ 1 ரூபாய் கேட்டா நான் கேட்டா கொடுக்க மாட்டேற, அதுவே அவளுக்கு மட்டும் மந்த்லி மந்த்லி காசு தரியே அப்படின்னு சொல்லி கேட்போம்.
ஓகே
அது வந்து ஜஸ்ட் அக்கா தங்கச்சிக்குள்ள ஒரு சின்ன இதுவா இருக்கும்ல, அந்த மாதிரி தான்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி தான்.
இப்போ உங்க ஃப்ரெண்டு உங்களை